வணக்கம். சென்னை சேப்பாக்கம் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலக வளாகத்தில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை தினக்கூலி பணியாளர்கள் நலச்சங்கம் சார்பாக 55 மணி நேர காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த போராட்டத்திற்கு மாநில தலைவர் எஸ். ஜான்சிராணி சரவணன் அவர்கள் தலைமை வகித்தார்.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு 1458 பேர் தினக்கூலி பணியாளர்கள் நிரந்தரம் செய். தமிழக அரசு, தமிழக அரசு 1458 தினக்கூலி பணியாளர்கள் நிரந்தரம் செய். ஆணை பெறும் வரை போராடுவோம், ஆணை பெறும் வரை போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். 1458 தினக்கூலி பணியாளர் நிரந்தரம் செய். தமிழக அரசு, தமிழக அரசு, எங்கள் கோரிக்கையை நிறைவேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, எங்கள் நியாயமான கோரிக்கை நிறைவேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, எங்கள் குடும்பங்களை வாழவை. தமிழக அரசு, தமிழக அரசு.
சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் எஸ். கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் முன்னிலை வகித்தார். சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஆர். முருகேசன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். இந்த 55 மணி நேர போராட்டத்தை தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில தலைவர் த. அமிர்தகுமார் அவர்கள் துவக்கி வைத்து சிறப்புரை வழங்கினார். அப்போது பேசிய அவர், பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறையில் தினக்கூலி பணியாளர்களாக NMR ஊதியம் பெற்று 10 ஆண்டுகள் நிறைவு செய்து துறை தலைமை அதிகாரிகளால் அரசுக்கு பரிந்துரை செய்து பணி நிரந்தரம் வேண்டி 1458 நபர்களின் கோப்பு 2011ஆம் ஆண்டு முதல் அரசுக்கு அனுப்பப்பட்டது. ஆனால் இன்று வரை அரசு மட்டத்தில் பரிசீலனையில் உள்ளது. இவர்களை பணி நிரந்தரம் செய்வதால் அரசிற்கு ஆண்டுக்கு 6 கோடி ரூபாய் மட்டுமே செலவாகும். முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களின் ஆட்சி காலத்தில் 2006 முதல் 2011 வரை 1820 தினக்கூலி பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்தனர். அதேபோல் 1458 நபர்களையும் பணி நிரந்தரம் செய்திட வேண்டும். அதனால் முதல்வர் அவர்கள் தற்போது நடைபெறவுள்ள குளிர்கால கூட்டத்தொடரில் இவர்கள் மீது தனி கவனம் செலுத்தி பணி நிரந்தரம் செய்து தருமாறு இந்த காத்திருப்பு போராட்டம் நடைபெறுகிறது என்று கூறினார்.
தா. அமிர்தகுமார், மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம். 1920 தொடங்கப்பட்டு ஏறக்குறைய 105 ஆண்டுகளுக்கு மேலே கடந்த தமிழ்நாடு அரசு ஒன்றியத்தில் 162 துறைவாரி சங்கங்கள் இணைப்பு சங்கங்களாக இருக்கிறது. இந்த 162 துறைவாரி சங்கங்களில் தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை தினக்கூலி பணியாளர் நலச்சங்கமும் ஒரு சங்கமாக, இணைப்பு சங்கமாக இருக்கிறது. இந்த சங்கத்தினுடைய கோரிக்கைகள் தொடர்ந்து அரசின் மட்டத்தில் நிலுவையில் தான் இருக்கிறது. அதற்காக அந்த ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி தான் இந்த போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் 25/4/2025 அன்று மாநிலம் தழுவிய போட்டா ஜீவன் சார்பில் ஒரு நாள் தர்ணா போராட்டத்தை நடத்தினோம். அந்த தர்ணா போராட்டத்தை நடைபெற்றது. சட்டசபை நடந்து கொண்டிருந்த நேரத்தில் வெள்ளிக்கிழமை எங்களது போராட்டம் நடைபெற்றது. அடுத்த வேலை நாளான திங்கட்கிழமை காலை 9:30 மணி அளவில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 9 முத்தான கோரிக்கைகளை அறிவித்தார்கள். அந்த கோரிக்கைகளில் எங்களது பிரதானமான பல்வேறு கோரிக்கைகள் இடம்பெற்றது. அந்த கோரிக்கைகளில் நாங்கள் கேட்ட 10 கோரிக்கைகளில் ஒன்றாக இந்த NMR பணியாளர்களையும் பணிநிரந்தரம் செய்து காலமர ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முதலமைச்சர் கவனத்திற்கு ஏறக்குறைய 15 முறைகளுக்கு மேல் நான் முதலமைச்சர் சந்தித்து தொடர்ந்து இந்த கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம். ஆனால் அரசியல் மட்டத்தில் நிதி நிலைமை மோசமாக இருக்கின்ற காரணத்தினால் இதை முழுமையாக உடனடியாக தீர்க்க இயலவில்லை என்று பல ஆண்டுகளாக நிலுவையிருக்கிறது. இவர்கள் கேட்பதெல்லாம் ஒற்றை கோரிக்கை, 1458 நபர்களுக்கான பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோப்பு அரசின் மட்டத்தில் ஏறக்குறைய 14 ஆண்டுகளாக நிலுவையிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் ஒன்றாக பணிபுரிந்தவர்கள் எல்லாம் ஏறக்குறைய 988 நபர்களை பணி நிரந்தரம் செய்து காலமர ஊதியம் வழங்கிவிட்டார்கள். அதற்கு பிறகு அதோடு சேர்த்து ஒன்றாக பணியாற்றிய எங்களை மாற்றாந்த மனத்தோடு 1450 நபர்கள் இதுவரை பணி நிரந்தரம் செய்யாமல் இருக்கிறார்கள் என்ற மிகவும் நியாயமான கோரிக்கைகள் தான் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் 14 ஆண்டுகளாக மட்டும் அவர் காத்திருக்கவில்லை, இந்த கோப்பு மட்டுமே 14 ஆண்டுகளாக காத்திருக்கிறது. ஏறக்குறைய 30 வருடங்கள், 35 வருடங்கள், ஏறக்குறைய 40 வருடங்களாக இவர்கள் தொடர்ந்து பணியாற்றி கொண்டு எந்த விதமான பண பயன்கள் பெறாமல் பணி ஓய்வு பெறுகின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் நேரங்கால பார்க்காமல் இவர்கள் எல்லாம் உழைக்கின்ற இடம் பார்த்தீங்கன்னா சட்டசபை அந்த இடத்தில் பணியாற்றுகிறார்கள், அமைச்சர் வீட்டில் பணியாற்றுகிறார்கள், நீதிபதி வீட்டில் பணியாற்றுகிறார்கள், அரசு மருத்துவமனையில் பணியாற்றுகிறார்கள், பல்வேறு அலுவலகங்களில் பணியாற்றுகிறார்கள். இப்படி முக்கியமான நபர்களை இடங்களெல்லாம் வேலை செய்கின்ற நேரத்தில் இவருடைய கோரிக்கைகள் எல்லாம் அமைச்சர்கள், அதிகாரி உள்ளிட்ட அனைவருக்கும் தெரியும். நாங்களும் தமிழ்நாடு அரசு ஒன்றியத்தின் சார்பில் இந்த கோரிக்கைகள் எல்லாம் பலமுறை நேரடியாக அமைச்சரிடமும் துறையினுடைய செயலாளரிடம் பலமுறை கொண்டு சென்றிருக்கின்றோம். முதலமைச்சர் கவனத்திற்கும் பலமுறை கொண்டு சென்றிருக்கிறோம். இது 14 ஆண்டுகளாக காத்திருந்து பார்த்துவிட்டு தான் இது வேறு வழி இல்லாமல் பல கட்ட போராட்டங்களை அறிவித்து தற்பொழுது காத்திருக்கின்ற போராட்டத்திற்கு வந்திருக்கிறார்கள். அதே போல நீர்வளத்துறையிலும் அணைகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலெல்லாம் இவர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக பணியை பார்த்துக் கொண்டிருக்கின்ற கோரிக்கைகளை, முக்கியமான கோரிக்கையை அரசு உடனடியாக செவிசாய்க்க வேண்டும் என்ற விஷயங்களுக்காக தான் இந்த 55 மணி நேர காத்திருப்பு போராட்டத்தை நடத்துகிறார் என்பதை சுட்டிக்காட்ட.
இதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மு. வீராசாமி அவர்கள் கலந்து கொண்டு இவர்களுக்கு ஆதரவாக பேசினார். இந்த காத்திருப்பு போராட்டத்தில் தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை பணியாளர் ஒன்றியத்தின் மாநில தலைவர் மு. சரவணகுமரன், மாநில செயல் தலைவர் இள முரளி, மாநில பொதுச் செயலாளர் சிவ சுரேஷ், தமிழ்நாடு பொதுப்பணித்துறை ஊழியர் சங்க மாநில தலைவர் காசி விஸ்வநாதன் உட்பட இதர சங்க நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இறுதியில் மாநில பொருளாளர் ஏ. ராஜசேகர் அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.